அந்த அந்த அரசியல் கட்சி சார்ந்த ஒரு ஆள் ஒருவர் வந்து இங்க உண்மையா இந்த விஷயத்தை சோல்வ் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருந்தவர். அதற்கு இந்த மக்கள் உடனே கேட்டது என்ன, உங்களுடைய அரசியல் சார்ந்த கட்சிக்காரரு என்ன அவரை மாத்துங்கோ, அவரை மாத்தினா சரி வரும் என்று சொல்லியிருக்க, நீங்க எங்க சோல்வ் பண்ண வாரீங்களோன்னு சொல்லி முரண்பட்ட நிலைமை, இந்த மக்களால முரண்பட்ட நிலைமையை நான் நேர கண்டேன்.
நான் அதான் இப்ப இப்ப நீங்க சொல்லித்தான் தெரியும். நான் கதைச்சேன்னு கேட்டேன்.
ஐயோ சார், அது என்னன்னு சொல்லுங்க.
உண்மையில.
ஃபேஸ்புக்லயே வந்தது சார்.
நீங்கள் ஃபேஸ்புக் தானே அண்ணே, நீங்களும் ஒரு ஃபேஸ்புக் ஆள் தானே. ஃபேஸ்புக்லாம் லைவ்ல போடுறீங்க. இது டாக்டர் போட்ட லைவ் நீங்கள் இப்போ பின்னே தான் பாத்துறீங்களா?
தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம்.
அர்ச்சுனாவை மாத்தினா எல்லா டாக்டர்ஸையும் மாத்தணும். அப்படி மாத்தலைன்னா ஒட்டுமொத்த சனமும் ஆஸ்பத்திரிக்கு போக கூடாது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில். இந்த வைத்தியசாலை பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து பெரிய ஆதரவு தெரிவித்து வந்து மக்கள் வந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடணும். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பூட்டப்பட்டிருந்த அந்த சத்திர சிகிச்சை கூடங்கள் மற்றும் வெளிநோயாளர் பிரிவுகளை உடனடியாக திறந்து இயங்க செய்த அந்த வைத்தியரை அடாவடியாக அகற்றுவதற்கான மேற்கொ மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை தடுப்பதற்காகத்தான் நாங்கள் போராடிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவருக்காக நாங்கள் ஒரு கோஷத்தை எழுப்ப வேண்டும். மாற்றாதே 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 மாற்றாதே.
வேண்டும் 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 வேண்டும்.
இந்த நாலு நாளா வைத்தியம் அச்சுதானே மாத்தினா எல்லா டாக்டர்ஸையும் மாத்தணும். அப்படி மாத்த இல்லைன்னா ஒட்டுமொத்த சனமும் ஆஸ்பத்திரிக்கு போக கூடாது, வைத்தியத்துக்கு போக கூடாது. சும்மா இருந்து சம்பளத்தை வாங்கி கொண்டு போட்டும். அவ ஒட்டுமொத்த சனமும் வைத்தியத்துக்கு போக கூடாது. இப்ப நாலு நாளும் வைத்தியம் இல்லாண்டானே இருக்குது சனம் குடிக்கிறது. நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வாங்க. மக்களோட வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது. உங்களுக்கு ஜனாதிபதியோ யாரோ தங்களோட தனிப்பட்ட இதுல இருந்து தெரியல, மக்களோட பணம் தான் எல்லாம் வருது. ஏன் ஒரு ஆளை சேவை செய்ய விடுறீங்களுக்கு இல்ல? வந்து இருபது நாளைக்குள்ள என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் ஏன் அவர் தனிப்பட்ட பிரச்சனையை பண்ண இல்லையே. அவர்
ஏ- ஏன் ஏன் அப்படி மாத்த வலிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவன் வேண்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து வெளியில கொண்டாந்து வந்திருக்கணும்.
அப்ப இவரை மாத்துறதால வந்து இந்த ஆஸ்பத்திரி
இன்னும் இன்னும் மோசமா தான் போகும். இன்னும் இன்னும் மோசமா தான்.
அப்ப அர்ச்சுனா வேணுமோ வேண்டாமா?
அர்ஜுனா வேணும், அர்ஜுனா வேணும்.
இப்ப மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அரசு அதிகாரத்தை மாற்றப்பட்டா உங்களுடைய நடவடிக்கை என்ன? மக்கள் சார்
நாங்க இன்னும் போராட்டம் படிக்கும், இன்னும் போராட்டம் படிக்கும். அப்ப ஹாஸ்பிட்டல மூடுங்க. ஆ. இல்ல அவர் சொல்றார்.
போறதை விட நாங்க நேரடியா அங்க போறோம். இங்க வந்தாலும்
நாங்க அங்கதான் போறோம். அதை விட நாங்க நேரடியா போறோம். இதை மூடுங்க. இல்ல, ஒரு ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் எடுங்க. ஒரு கொடியாமத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா இங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்தா சாதாரண ஒரு சர்ஜரி பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்புவினோம். ஏன் ரத்தம் போகாம இருக்கும். இது ரத்தம் போக போக அனுப்பினா என்ன நடக்கும்? போற இடைவெளியில ஆள் முடிஞ்சுது. அடுத்த நாள் நியூஸ்ல வருது. ஏன் ரத்தத்தை கட்டுப்படுத்திட்டு அனுப்புங்க. இங்க ஒரு சின்ன ஆபரேஷன் தியேட்டர்ல போட்டு ரத்தத்தை
இருபத்தி ரெண்டு
ஒரு அஞ்சாறு பேருக்கு மேல டாக்டரை காணையில நான் அஞ்சாறு பேருக்கு மேல உங்களை டாக்டர் தெரியா இல்ல.
அப்ப மக்களுடைய அதிகாரம் வெல்லுமென்னு நினைக்கிறீங்களா?
வெல்லும் வெல்லணும், மக்களோட அதிகாரம் வெல்லணும்.
தனக்கு உண்மையில பதவி வந்து மாகாணத்தின் ஊடாக தனக்கு பதவி வழங்கப்படவில்லை என்றும், இந்த மாகாணத்தின் ஊடாக வர வரக்கூடிய கடிதங்களையோ அல்ல மாகாணத்துக்கு ஊடாக வரக்கூடிய தனக்கு விலகலையோ தான் ஒரு நாளும் ஏற்கப்படுறதில்லை, சட்டத்துக்கு முரணான காரியம் என்று சொல்லியோ தனக்கு எது மத்திய அமைச்சின் ஊடாக மத்திய சுற்ற சுகாதார அமைச்சின் ஊடாக செயலாளர் கையொப்பமிட்ட தன நியமன கடிதத்தை அவர்கள் ஊடாக வந்தால் மட்டும் நான் விலகிறதுக்கு விலகிறதுக்கு
சரி, வைத்தியர் எப்படி சொல்லியிருக்கிறார்? இவருடைய அதாவது அவர்கள் அறிவித்த இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாக ஒரு முரணான காரியம். எந்த ஒரு எந்த ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு அலுவலராக இருக்கலாம், ஒரு பணிக்கு அவர் நியமனம் வழங்கப்பட்டால் அவரை பணி செய்ய விட வேணும் சரியான அதிகாரிகளாக இருந்தால். அது மாத்திரமில்லை, ஒரு ஆளை அந்த இடத்தை விட்டு நீங்கள் விலக்குறீங்க அல்ல ராஜினாமா கொடுக்குறீங்கன்னா ஒன்று வந்து பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை ப்ரொமோஷன் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கணும், இல்லை அவருடைய இயலாமையாக இருக்கணும். இந்த மூன்றும் இல்லாத ஒரு நேரத்தில் அவருக்கு என்ன காரணத்துக்காண்டி இந்த பணியிட மாற்றத்தை நீங்கள் கேட்குறீங்க அல்ல வழங்க போறீங்களா அதை வந்து இந்த மக்களுக்கு சொல்லி ஆகணும். நாங்கள் திரும்ப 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 கேட்டுருக்கோம். இதுவரையில எந்த அதிகாரியும் சரிதானே உயர்மட்ட அதிகாரிகள் யாருமே எந்த அறிக்கையும் இந்த விஷயத்தை விட எதுக்காக நாங்கள் மாத்திரம் என்ற கதையை இதுவரை சொல்லி எங்களுக்கு காரணத்தை சொன்னால் ஏற்கக்கூடிய காரணங்களாக இருந்தால் அது போது மக்களை பாதிக்கும், அல்ல நோயாளரை பாதிக்கும், அல்ல வைத்தியசாலை பாதிக்கும். நாங்கள் அதுக்கு கதைக்க வரையில எங்களுக்கு எங்களோட எங்களுக்கு பட்டதின் அடிப்படையில் நீதிக்கு முரணான செயற்பாடு நடக்குது. அதுக்காக நாங்கள் நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியதான் இந்த மக்களோட ரோட்டுக்கு வந்தது, வேறு ஒன்றும் நோக்கம் இல்லை.
சரி, இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது சில அரசியல்வாதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், வைத்தியர் அர்ச்சனா அவர்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்களே சமூக வலைத்தளங்களூடாக.
அவர் அந்த அந்த அரசியல்வாதி நான் கேட்க விரும்புறது, என்ன அடிப்படையில அவரை வெளியேற சொல்றீங்க? என்ன காரணத்துக்காண்டி வெளியேற வேண்டும் என்று அறிக்கை விடுறீங்க? அந்த காரணத்தை சொன்னா அதை உண்மையா பொதுமக்கள், அதாவது பிரதேச மக்கள் எல்லாம் உண்மையா பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் அதை ஆராயலாம்.
காரணத்தை வெளியிடுங்க. நாங்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்.
என்னது சொன்னது இவர் சரியா, என்னத்துக்காண்டி சொல்றாங்க, சும்மா மேசையில இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கதையை விடையலாம். அதுக்கு காரணத்தை சொல்லணும், என்ன காரணத்துக்காண்டி. நேற்று ஒரு அந்த நான் நினைக்கிறேன் நீங்கள் தகவல் வழங்கின அந்த அந்த அரசியல் கட்சி சார்ந்த ஒரு ஆள் ஒருவர் வந்து இங்கே உண்மையா இந்த விஷயத்தை சோல்வ் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருந்தவர். அதற்கு இந்த மக்கள் உடனே கேட்டது என்ன, உங்களுடைய அரசியல் சார்ந்த கட்சிக்காரரு என்ன அவரை மாத்துங்கோ, அவரை மாத்தினா சரி வரும் என்று சொல்லியிருக்க, நீங்க எங்க சோல்வ் பண்ண வாரீங்களோன்னு சொல்லி முரண்பட்ட நிலைமை, இந்த மக்களால் முரண்பட்ட நிலைமையை நான் நேர கண்டேன், நேர பார்த்தேன்.
கேட்கிறேனப்பா. நான் அதை இப்ப இப்ப நீங்க சொல்லித்தான் தெரியும். நான் கதைச்சேன்னு கேட்கிறேன்.
ஐயோ சார், அது என்னன்னு சொல்லுங்க.
உங்கள எங்களுக்கு கோபம் இல்லை.
உண்மையில.
ஃபேஸ்புக்லயே வந்தது சார்.
நீங்கள் ஃபேஸ்புக் தானே அண்ணே, நீங்களும் ஒரு ஃபேஸ்புக் ஆள் தானே. என்ன ஃபேஸ்புக்லாம் லைவ்ல போடுறீங்க. இது டாக்டர் போட்ட லைவ் நீங்கள் இப்போ பின்னே தான் பாத்துறீங்களோ? கேட்குற மாட்டேங்க, இவ்வளோ நாளும் தெரியாத இப்படி தென்னாட்டில் ஒரு பிரச்சனை நடக்கண்டு.
கொஞ்சம் வெயிட்.
இல்ல உங்கள்ட்ட ஒரு நாங்கள் நல்ல மதிப்பு வச்சிருந்தாங்க, மதிப்பு வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் கெடுத்து விட்டீங்களாப்பா.
மதிப்பு சுவாசனை உங்களுக்கு ஒரு மதிப்பு ஒன்று இருக்கு. நீங்களும்
இன்றைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்க இப்ப இந்த இரவு, அதை நாங்க உண்மையா ஒத்துக்கொள்றோம்.
சீரியஸா தான். ஓ டிசிசியில எவ்வளவு ஆத்திரம் பேரு சொல்லுங்க.
ஏன்னா நீங்க வந்து நிக்கிறீங்க.
அவங்க
இன்றைக்கு பாருங்க எத்தனை மணி இப்ப? பன்னெண்டு மணி.
நேற்று சொன்னவங்க வந்தா அடிப்பவனு நேற்று சொன்னவங்க. சீரியஸா டாக்டருக்கு இந்த வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. சரியா? அப்படி இதாண்டா கூடாதுப்பா. ஒரு மக்கள் இந்த உணர்வை புரிஞ்சு கொள்ளாட்டி புற என்ன?
இது அரசியல் இல்லை தானே? இது சுவாசன், இது அரசியல் இல்லையே, இது அரசியல்.
இது அரசியல் இல்ல, யாரும் வரலாம்.
எங்க அம்மா அப்பாக்கும் பெறும், எங்க உங்களுக்கும் பெறும்.
அதான் சொல்றேன், நீங்களும் டாக்டர் சிவானந்தம் கையோத்தண்டு வந்துதான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும். டாக்டருடைய பிரச்சனை அதான் வேலை.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அண்மைய நாட்களில், குறிப்பாக கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித நோயாளிகளுக்கும் சிகிச்சை வழங்கப்படாமல் வைத்தியசாலை மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த ஐந்து நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் கடந்த ஐந்து நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், இந்த மக்கள் மீது, இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல, திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம், இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன் முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்கள் இந்த அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைந்து நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள வேண்டும்.
நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை வெளியேற்று. கொல்லாதே, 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 நோயாளிகளை கொல்லாதே, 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 கொல்லாதே. உண்மையில் நான் வந்திருப்பது பச்சிலைப்பள்ளி பளையில் இருந்து இவருக்கு ஆதரவு கொடுப்பதற்காக. நானும் வலியத்தளம் ஊடாக இவற்றை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். உண்மையில் மனவேதனை அளிக்கின்றது. தொடர்ச்சியாக வைத்தியசாலைகளில் வைத்திய தவறுகள் நடக்கின்றது. இதை சுட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. சென்ற வருடமும் கூட பழைய ஆதார வைத்தியசாலையில் எனக்கு சிகிச்சை மாறி வழங்கி நான் ஜனாதிபதி ஆளுநர் அவர்களிடம் கடிதம் போட்டிருந்தேன். இன்று வரை எனக்கு நீதி கிடைக்கவில்லை. இன்றும் நான் நோயாளியாகத்தான் இருக்கின்றேன். உண்மையில் இப்படி ஒரு வைத்தியருக்கு எதிராக போராட்டம் நடக்கின்றது என்பதை அறிந்துதான் நான் இந்த இடத்தில் வந்தேன். உண்மையாக மக்களுக்கு நீதி வேண்டும். நீதிமானாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் Ramanathan Archchuna அவர்கள் மீண்டும் இவ்வைத்தியசாலையில் தொடர்ச்சியாக பணியாற்ற வேண்டும். அவர் இந்த வைத்தியசாலையை நிச்சயமாக தரம் உயர்த்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த இருபது நாளில் அத்தனையும் மக்களுக்கு தெளிவாக புலப்பட்டதன் அடிப்படையிலே தான் மக்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த போராட்டம் உயர் அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஆளுநர், விசேடமாக ஆளுநர், ஜனாதிபதி, சுகாதார அமைச்சு உடனடியாக தலையிட வேண்டும். ஏனென்றால் ஒரு ஐந்து நாட்களாக மருந்து கொடுக்காமல் ஒரு வைத்தியசாலை முடங்குகிறது என்றால் இது உண்மையில் ஒரு வைத்தியர், ஒரு தாதியர் வேலை என்பது கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு புனிதமானது, ஒரு உயிரை காக்கின்ற வேலை. உண்மையில் கடவுள் வந்து யாருக்கும் நேரடியாக உதவி செய்வதில்லை. கடவுள் வடிவிலே ஒரு குழந்தை பிறக்கின்றதென்றால் அதை தாயும் பிள்ளையும் வேறாக இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு முக்கிய பங்காற்றுவது வைத்தியர்கள், தாதியர்கள் தான். அப்படி போற்றப்பட வேண்டிய அவர்கள் இன்று அப்படியான ஒரு புனித தொழிலையே கேவலமாக்கி இருக்கின்றார்கள். நாங்கள் சொந்த நீதி வேணுமென்று போராடுறோம். உங்களை மாதிரிதான் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம். எத்தனை பொம்பளைய பாதிக்கப்படுகிறோம். இதை புரிஞ்சு கொள்ளணும். ஒரு காவல்துறை மக்களுக்காக தான் இருக்கு. பண்ணுங்க. லொக் பண்றது ஆணில் அடிக்கும். நாங்க முதலாவது ஜனநாயக நாடு இது, சரியோ? சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்குது. எங்களுக்கு போராட்டம் செய்யற உரிமை இருக்கு. நீதி கிடைக்காததால ரோட்ல ரெண்டு போராட்டம் செய்யறோம். இல்லாட்டி எங்களுக்கு தேவையில்லாத வேலைக்கு நாங்கள் போறோம். எங்களுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கும் பெற ஏன்னா இதை மறைச்சுதான் போராட்டம் செய்வோம். அஞ்சு நாளா வைத்தியசாலை பூட்டி வச்சுங்க. நோயாளர் இவ்வளவு கஷ்டப்படினோம். அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்ல வக்கில்ல. காவல்துறை மக்களுக்காக தான் காவல்துறை. அடக்காதே, அடக்காதே, வேண்டும் வேண்டும் அர்ஜுனா வேண்டும், வேண்டும் வேண்டும் அர்ஜுனா வேண்டும், வேண்டும் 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 அர்ஜுனா வேண்டும்.
எந்த பிரதிநிதிகளோ தகுந்த அதிகாரிகளோ நேரடியாக வந்து இந்த மக்களோடு ஏன் பேசுகிறார்கள் இல்லை? இன்றைக்கு இவ்வளவு இத்தனை மணித்தியாலமாக நடந்துட்ட போராட்டத்தில் எந்த பிரதிநிதி வருகிறார்? இனி அடுத்த நிலைக்குத்தான் இந்த மக்கள் எல்லாம் அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர் மட்டும் வாக்கை கேட்டு இந்த மக்கள்கிட்ட வர போறாங்க. ஆகவே தகுந்த அதிகாரிகள் மக்களோட வந்து பேசுங்கோ. இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லுவோம்.
சாதிப்பார்கள் என்கின்ற மிக பெரும் கேள்வி இந்த மக்கள் மத்தியிலே எழுகிறது. ஏன் சொன்னால் இவை அத்தனைக்கும் பதில்.